Hello friends, welcome to A K M family vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து காலையில் சுரக்காய் வச்சு பொரியல் தான் பண்ண போகிறோம். ரெண்டு நாளாக நம்ம வீட்டில் சிலிண்ட்ரு முடிஞ்சிருந்துச்சு. இன்றைக்கி தான் சிலிண்டருக்காரங்க வந்து மாட்டிட்டு போனாங்க. வெளியில் நின்றுட்டே என்னை எம்டி சிலிண்டர் கொண்டு வர சொன்னாங்க. என்னால் வெயிட் தூக்க முடியலை, வந்து மாட்டி விட்ருங்க அப்படின்னு சொல்லி உடனே கொண்டுட்டு வந்து மாட்டி விட்டு போயிட்டாங்க. ஓகே, நம்ம வந்து இந்த வாரம் லாஸ்ட்டு இயர் நம்ம ஊரில் இருக்கும்போது சுரக்காய் சாப்பிட்டது. இப்போ தான் அந்த வீக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நல்லா தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்குவோம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, அதில் கொஞ்சோண்டு சோம்பு சீரகம் போட்டு நல்லா தாளிப்பு ஏற்பாடு பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கு மேலே இந்த பச்சை மிளகாயை போட்டு அதையும் நல்லா வணக்கி விட்ருக்கோம். வணக்கி விட்டு அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி இது பண்ணி, தக்காளி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு இருந்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். பச்சையாக போட்டால் நல்லாயிருக்கும். பச்சையாக இல்லாமல் இருந்தால் பூண்டு பேஸ்ட்டு வந்து விழுது கூட போட்டுக்கலாம். அப்படி போட்டு செய்யும் போது தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியை நல்லா போட்டு வணக்கி விட்டுட்டு நம்ம சொரக்காயை கொடுக்கலாம். லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டோன்னு லைட்டாக அடியில் லேசாக பிடிச்சிருச்சு. சரி, அதனால் சொரக்காயை போட்டாச்சு. போட்டு அது மேலே நம்ம வந்து சாம்பார் வைக்கும்போது பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அந்த பருப்பையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு அதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வேக விட்டுட்டு இறக்க விடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த தேங்காயை வந்து நல்லா அரைச்சி அதை கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி ஊற்றுனா இன்னும் நல்லா இருக்கும். என்கிட்ட வந்து கரண்ட் இல்லாமல் போனதுனால அப்படியே நான் தேங்காய் திருவி அதை அப்படியே போட்டுட்டேன். நம்ம கா முள்ளங்கி, கத்திரிக்காய், கேரட்டெல்லாம் போட்டு நம்ம வச்ச சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம நம்ம ஆள் வந்து ஆஃபீஸ் கிளம்புறாரு. அதனால அவங்களுக்கு வந்து நல்லா பேக் பண்ணி கொடுத்துட்டு நாமளும் அதே நேரத்தில் சாப்பிட்டுட்டு நம்ம பையனை வந்து ஸ்கூலுக்கு கிளப்பிட்டு கொண்டே விட போயாச்சு. இத்தனாலும் அவனே கிளம்புடா கிளம்புடான்னு சொன்னாலும் கிளம்ப மாட்டேன். இன்னைக்கு என்னன்னு தெரியல, கிளம்பி ஓடுறேன் சொல்லாம கொள்ளாம கூட. அவ்வளோ ஆர்வம் வந்துருச்சு போல பிள்ளைக்கு. சரின்ட்டு கொண்டே விட்டுட்டு வரும்போது இந்த நாய்க்குட்டி வந்து என்னவே துரத்திக்கிட்டே வந்துச்சு. ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு. அதுவும் அப்புறம் வந்து காலுக்குள்ளேயே வந்து நுழையும், அப்புறம் போயிடும். அதே மாதிரி இங்கே ஒரு மூணு நாலு குட்டி இருக்கும். ரெகுலராக போகும்போதும் வரும்போதும் சரி வந்து வந்து காலுக்குள்ளேயே நுழையும். சரி காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை எடுத்தேன். சரின்ட்டு நல்லா காட்டிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. நான் போறேன் போறேன் இது என்னமோ நக்கிக்கிட்டே இருந்துச்சு. என்னத்தடா ரோட்ல நக்குது அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா இந்த வழியில வந்து இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சாணம் ஏற்றி வண்டி போணுச்சு. அது சரின்ட்டு கொடுத்துட்டு நம்ம அதை விட்டுட்டு நம்ம போய் உள்ள போயாச்சு. போனால் இந்த சோத்துக்கத்தலை கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. அதை அப்படியே எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.